சிதம்பரம் மேலவீதி சோனியா காந்தி 79 பிறந்த நாள் விழா நலத்திட்ட உதவி வழங்கி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் சோனியா காந்தி 79 பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் தெற்கு மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி மற்றும் சிதம்பரம் நகர் காங்கிரஸ் கமிட்டி மகளிர் அணி சார்பில் பிறந்த நாள் கேக் வெட்டி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிதம்பரம் மேலவீதி சிறை மீட்ட விநாயகர் கோவிலில் சோனியா காந்தியின் 79 பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. சிதம்பரம் நகர் காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் நகர்மன்ற உறுப்பினர் தில்லை ஆர் மக்கின் தலைமை வகித்தார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெமினி எம்.என். ராதா, மாவட்ட துணைத் தலைவர்கள் ராஜா சம்பத்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஜி.கே.குமார், பி.வெங்கடேசன், வி.சண்முத்துசுந்தரம், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஆர்.வி. சின்ராஜ், நெல்சன் ஐ.என்.டியூசி மாவட்ட தலைவர் வேல்முருகன்.
மகளிர் அணி செயலாளர்கள் ராதா விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மாவட்ட மகளிர் அணி தலைவர் அஞ்சம்மாள் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்.வி. செந்தில்நாதன் கலந்து கொண்டு சோனியா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாநில செயலாளர் பி.பி.கே. சித்தார்த்தன் இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ஆர். செல்வம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் குமராட்சி ரங்கநாதன், குமராட்சி வட்டார தலைவர் பகவத்சிங், மாவட்ட செயலாளர் இளங்கோ, ஓபிசி அணி தலைவர் குமரவேல், மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் பொன்மாதவ சர்மா, மாவட்ட கலைப்பிரிவு ஆசிரியர் கே.என். நாராயணசாமி, ஓட்டுநர் மணி, லாரன்ஸ் ஹரிபாஸ்கர், மகளிர் அணி நிர்வாகிகள் ஜனகம் நந்தினி, அழகர்மால ருக்குமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் தில்லை செல்வி நன்றி கூறினார்.